திமுகவினுடைய செயல்பாடுன்னு முதல் விஷயம் எடுத்துக்கிட்டாக்க, கருணாநிதி ஐந்து முறை முதல்வராக இருந்தார். நாமளோ நம்ம பையனோ நம்ம மருமகனோ உலக பணக்காரர்கள் வரிசையிலேயோ ஆசிய பணக்காரர்கள் வரிசையிலேயோ வரலைங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய கவலை. ஒவ்வொரு வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வர்றது கூட வந்து அவருடைய உடல்நிலையை சரிப்படுத்திக்கதான்னு சொல்றாங்க. அவங்களுடைய முதல் விஷயமே வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த பணம் சம்பாதிக்கணுங்கிற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாடு முழுக்க வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. ஒரு மிகப்பெரிய ஊழல் வெளியே தெரியாமலே நடந்துட்டு இருக்கு. அதை வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஜிஎஸ்டி வரி வந்து நாங்க வந்து இருபத்தைந்து பைசா செலுத்துறோம்னாக்கா அவங்க ஒரு ரூபா தான் திருப்பி கொடுக்குறோம்னு சொல்லி தப்பா சொன்னாரு. மந்திரி ஆயிருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர். விளையாட்டா வந்து நாங்க இருபத்தாறு பைசா கட்டுறோம், அவங்க ஒரு ரூபா தான் திருப்பி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்படி சொல்றாரு. அப்ப இருபத்தாறு பைசா பெருசா ஒரு ரூபாய் பெருசான்றது கூட வந்து இன்னும் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு தெரியல. நாரதர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சியினுடைய செயல்பாடுகளை பற்றி கேட்குறாங்க. திமுக ஆட்சியினுடைய செயல்பாடுகள்னு எந்த விஷயத்த சொல்கிறதுன்னு தெரியல. திமுகவினுடைய செயல்பாடுன்னு முதல் விஷயம் எடுத்துக்கிட்டாக்க, இப்போ அவங்களுக்கு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் உலக பணக்காரர்கள் வரிசையில் வந்துட்டாங்க. ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் வரிசையில் வந்துட்டாங்க. ஆனால் ஸ்டாலினுக்கு என்ன பிரச்சனைன்னா, கருணாநிதி ஐந்து முறை முதல்வராக இருந்தார். நாமளோ நம்ம பையனோ நம்ம மருமகனோ உலக பரிச பணக்காரர்கள் வரிசையிலேயோ ஆசிய பணக்காரர்கள் வரிசையிலேயோ வரலைங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய கவலை. அதனால தான் அவருக்கு உடல்நிலை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இப்போ கூட ஸ்பெயின் நாட்டுக்கு போயிட்டு வந்ததாக சொன்னாங்க. ஒவ்வொரு வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வர்றது கூட வந்து அவருடைய உடல்நிலையை சரிப்படுத்திக்கதான்னு சொல்கிறாங்க. அவருக்கு முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தயாநிதி மாறன் கலாநிதி மாறனை விட மிகப்பெரிய அளவில் தன்னுடைய மகனும் மருமகனும் பெரிய அளவில் பணக்காரனாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ரெண்டு வருஷத்துலேயே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் கோடி மகனும் மருமகனும் சம்பாதிச்சிருக்கதா சொல்லி அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சரே வந்து சொல்லி அவரையும் கூட வந்து கொஞ்சம் டீக்ரேட் பண்ணி இலாக்காவை மாற்றினாங்க. அவங்களுடைய முதல் விஷயமே வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த பணம் சம்பாதிக்கணுங்கிற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுக்க வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. எங்கெங்கெல்லாம் வந்து மழைநீர் வழிந்து ஓடுகிற இடமெல்லாம் இருக்குது, அந்த அந்த இடத்துலலாம் வந்து அதாவது ஏரியை ஒட்டி கலுங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலுங்கி ஏரியாவில் பூரா வந்து புதிதாக வந்து பாலம் கட்டுறதுக்காகன்னு வந்து மிகப்பெரிய அளவில் எஸ்டிமேட் போட்டாங்க. அந்த எஸ்டிமேட்டை எல்லாமுமே வந்து பார்த்திங்கனாக்கா யாருக்கு டெண்டர் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து சென்னையிலே முடிவு பண்ணாங்க. சென்னையிலே முடிவு பண்ணி அங்கேயே வந்து அதற்கான நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் கமிஷனை அங்கேயே வாங்கிட்டு அதன் பிறகு தான் வந்து எல்லாத்துக்கும் கட்டுறதுக்கான அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் அந்த பாலத்தினுடைய த தரம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கெலாம் வந்து பின்னால் வந்து அவங்க ம மக்கள் தான் இதுக்கான வந்து பலிகடா ஆவாங்க. அதுக்கெல்லாம் வந்து பின்னால் அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் வெளியே தெரியாமலே நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து என்ன சொன்னாங்கனாக்கா, இதுக்காகவே வந்து மத்திய அரசு அவங்க குறை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன குறைன்னு கேட்டிங்கனாக்கா, ஜிஎஸ்டி வரி வந்து நாங்கள் வந்து இருபத்தைந்து பைசா செலுத்துகிறோன்னாக்கா அவங்க ஒரு ரூபா தான் திருப்பி கொடுக்குறோன்னு சொல்லி தப்பாக சொன்னார். யார்? நம்மளுடைய முதல்வருடைய மகன், புதுசாக இப்போ மந்திரி அமைச்சராக மந்திரி ஆயிருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர். விளையாட்டாக வந்து நாங்கள் இருபத்தாறு பைசா கட்டுறோம், அவங்க ஒரு ரூபா தான் திருப்பி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்படி சொல்கிறார். அப்போ இருபத்தாறு பைசா பெருசா ஒரு ரூபா பெருசான்றது கூட வந்து இன்னும் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு தெரியல. அப்போ அவர் விளையாட்டுத்துறையில் அமைச்சராக போட்டுக்கிறது சரிதானோ, ஏன்னா அவர் விளையாட்டு பிள்ளையாக தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த மகனும் மருமகனும் சம்பாதிக்கிற பணத்தை விட இன்னும் மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுக்க வந்து மணல் கொள்ளை. இந்த மணல் கொள்ளையில் பார்த்தீங்கன்னாக்கா ம அரசாங்கத்துக்கே மாநில அரசுக்கு வர வேண்டிய பணத்தையே வந்து சுமார் சில ஆயிரம் கோடி, பதினெட்டாயிரம் கோடி தான் வருமானம் அப்படின்ற மாதிரி இவங்க காமிச்சிட்டு பல லட்சம் கோடியை வந்து வெளியில் கணக்கே காமிக்காமல் அதையெல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி மத்திய அரசாங்கம் வந்து அந்த மணல் அள்ளும் எந்திரங்களில் இருக்கிற ஜிபிஎஸ் கருவியினாலையும் அது எவ்வளோ நேரம் அந்த கருவி வந்து ஓடி இருக்குது, இந்த மிஷின் ஓடி இருக்குது, இந்த இயந்திரங்கள்லாம் இயங்கி இருக்குங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்கிறதுனால தான் இப்போது இந்த மணல் குவாரியை பூரா வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த மணல் குவாரியை க்ளோஸ் பண்ணினதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம் சாண்டு, பி சாண்டு இந்த மாதிரி மலையிலேருந்து எடுக்கக்கூடிய பொருட்களை தான் வந்து இன்றைக்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா பல மடங்கு உயர்ந்திருக்கு. சுமார் ஆயிரத்தி முந்நூறு ரூபாயாக இருந்த ஒரு யூனிட் ஜல்லி அது வந்து பார்த்திங்கன்னா இருபது எம்எம் ஜல்லி வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆயிருக்கு. அப்போ எத்தனை மடங்கு உயர்ந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு யூனிட்டுக்கு சுமார் ரெண்டாயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கு. இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கனால இப்போ அரசு வேலையாகட்டும் தனியார் வேலையாகட்டும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் இருந்த பொழுது வந்து இந்த அரசாங்க வேலைகளுக்கான திட்டமிடல் அதனுடைய திட்டங்கள் ஏற்ற செய்ய செஞ்சாங்க. அந்த ஆயிரத்தி முந்நூறுரூவான்னு சொல்லி அந்த திட்டத்தை செயல்படுத்த வரும் பொழுது அதற்கான அரசாங்க அனுமதி கொடுத்து டெண்டர் விட்டு அதுக்கான அனுமதி கொடுத்து பிறகு வேலையை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி முந்நூறுரூவா விற்கிது. இந்த மூவாயிரத்தி முந்நூறுரூவா இந்த ஒரு எம்சா இது ஒரு ஜல்லிக்கு மட்டுமே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கூட உயர்ந்திருக்கும் பொழுது இதனால் பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட் விலை உயர்ந்திருக்குது. அதனால் மற்ற வேலையாட்களுடைய வேலையும் தரம் சம்பளமும் உயர்ந்திருக்கு. இதனால் அரசு ஒப்பந்தக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் வேலை நடக்க மாட்டேங்குது. இதை இதுக்கெல்லாம் வந்து எந்த அளவில் வந்து என்ன பதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாக்க அரசுக்கிட்டேருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. அதன் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த காவிரி பிரச்சனை டெல்டா ஏரியாவில் தண்ணி வராதனால வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதில் மாட்டுக்கான தீவனம், கால்நடைகளுக்கான தீவன பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் தலைவிரிச்சாடுது. இந்த தீவன பற்றாக்குறையினால் வந்து பாலினுடைய உற்பத்தி குறைஞ்சிருக்கு. தீவனம் மாட்டை வளர்க்க முடியாதனால வந்து மாடுகள் வந்து அடிமாட்டு விலைக்கு விற்கப்படுது. இந்த பால் உற்பத்தி குறைஞ்சிருக்கு. இதனால் வந்து பால் மிகை மாநிலமாக இருந்த தமிழ்நாடு வந்து இன்னைக்கு பால் பற்றாக்குறை மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கி ஆவினில் பார்த்தீங்கன்னா ஆவினில் நெய் கிடைக்கல, பால் கிடைக்கல, வெண்ணெய் கிடைக்கல. இதெல்லாம் வந்து வேறு ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்துக்கு விற்கப்படுகிறதா வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்காக ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.